Hi friends, welcome to our channel Kuttima Novels. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது பொது தமிழ் கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். நான் இதுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் கொடுக்கல, கொஸ்டின்ஸ்க்கு டைரக்ட் ஆன்சர்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து அப்படியே ஓட விட்டு கேட்டுகிட்டே இருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறனறிதல் சான்றவர்க்கெல்லாம் கடன் அப்படின்னு சொன்னது கலித்தொகை. பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறனறிதல் சான்றவருக்கு எல்லாம் கடன் அப்படின்னு சொன்னது கலித்தொகை. கடன் முடிஞ்சோடனே நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, திருக்குறள் எழுதிடாதீங்க. கடன் அப்படின்னு இந்த இதில் முடிஞ்சிருக்கிறது கலித்தொகை. சரியா? பந்து உருண்டது அப்படிங்கிறது தன்வினை வாக்கியம். ஓரெழுத்து ஒரு மொழி பார்க்க போகிறோம். ஏ அப்படின்னா அன்பு, அம்பு, கூனா பூமி, நை இழிவு, நே அன்பு, மே அன்பு. ஓரத்து ஓர் மொழியில் நே அப்படிங்கிறதும் மே அப்படிங்கிறதும் அன்பு அப்படிங்கிற அந்த மீனிங்கில் தான் வருது. சரியா? கல்விக்கோர் கம்பன் போலும் கவிதைக்கோர் பரணர் போலும் அப்படின்னு சொன்னவர் யாரு? சுரதா. கல்விக்கோர் கம்பன் போலும் கவிதைக்கோர் பரணர் போலும் அப்படின்னு சொன்னது சுரதா. தொடை விகற்பம் எத்தனை வகைப்படும்? 35. தொடை விகற்பம் எத்தனை வகைப்படும்? 35. இருத்தலின் வெறுமையை சிரிப்பும் கருப்புமாக சொன்னவர் யார்? சீமணி. இருத்தலின் வெறுமையை சிரிப்பும் கருப்புமாக சொன்னவர் யார்? சீமணி. சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது அப்படின்னு சொன்னவர் பாரதிதாசன். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது அப்படின்னு சொன்னது யாரு? பாரதிதாசன். தேயிலை தோட்டி பாட்டு, இந்த பாட்டை எழுதினவங்க யார்? இந்த நூல் எழுதினர் யாரு? முகமது ராவுத்தர். பரளி நெல்லையப்பருக்கு என்ற கடிதம் பாரதி கடிதங்கள் என்னும் நூலில் உள்ளது. இதை பதிப்பித்தவர் யார்? ரா. ஆ. பத்மநாபன். பரளி நெல்லையப்பருக்குன்னு பாரதி கடிதங்களில் ஒரு கடிதம் இருக்குது. அதை பதிப்பித்தவர் யார் அப்படின்னா ரா. ஆ. பத்மநாபன். களஞ்சை கம்மியர் வருகன கப்பல் வருகன கூய் அப்படின்னு சொன்னதில் கம்மியர் அப்படிங்கிறவர் யார்? கப்பல் கட்டுபவர். உணர் உணர்ந்தோர். உணர் உணர் அப்படிங்கிறதுக்கு வினையாளரின் பெயர் உணர்ந்தோர். அரைந்து அரைந்து அப்படிங்கிறத எப்படி பிரிக்கிறாங்க? அரைந்து கூட்டல் அரைந்து. அடுத்த கொஸ்டின் போகலாம். சீர்திருத்த கருத்துக்களின் செல்வ களஞ்சியம் மணிமேகலை. சீர்திருத்த கருத்துக்களின் செல்வ களஞ்சியம் எது? மணிமேகலை. பெருங்கடல் முகந்த இளங்கிளை கொன்மு அப்படின்னு சொன்னது அகநானூறு.
பெருங்கடல் முகந்த அப்படிங்கிறது அகநானூறு. இந்த ஆழ்கடல் ஆழ அமுக்கினும் அப்படின்னு சொன்னது ஔவையார். பெருங்கடல் முகந்த அப்படின்னு சொல்றது அகநானூறு. எழுவாய் செய்யும் வகையை கொண்டு முடியும் தொடர் செய்வினை தொடர். எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் செய்வினை தொடர். கரகாட்டத்திற்கு அடிப்படை குடக்கூத்து. உற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்று அப்படின்னு சொன்னது புறநானூறு. உற்றிலி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முடியாது கற்றல் நன்று. இருக்கிற பொருள்லாம் கொடுத்து நம்ம கற்பது நன்று அப்படின்னு சொன்னது புறநானூறு. இந்தியாவின் பெப்பிசு அப்படின்னு யாரை சொல்றாங்கன்னா ஆனந்த ரங்கர். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே அப்படின்னு சொன்னது தமிழ் 3000. உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன்னு சொன்னது தமிழ் 3000. இவர் ஒரு தமிழ் தேனி அப்படின்னு யாரு சொல்றாங்க அப்படின்னா மயிலை சீனி வெங்கடசாமி. செந்தமிழ் தேனி யாரு சொல்லுங்க? செந்தமிழ் தேனி அப்படிங்கிறவர் பாரதியார். அது வந்து பாரதியாருக்கு பாரதிதாசன் கொடுத்த ஒரு பேரு. இவர் ஒரு தமிழ் தேனி அப்படின்னு யாரு சொல்றாங்கன்னா மயிலை சீனி வெங்கடசாமி. உண்மையிலே பொய் யுரையில்லாமல் அப்படின்னு எந்த நாட்டை சொல்றாங்கன்னா கோசலை நாடு. கோசலை நாட்டுல பொய் பேச மாட்டாங்களாம். அழிவில்லாத நாடு வந்து காங்கேய நாடு. திருக்குறள் போன்று முப்பால் பகுப்பு கொண்ட நூல் நாலடியார். திருக்குறள் போன்று முப்பால் பகுப்பு கொண்ட நூல் நாலடியார். செம்பொருட்காண்டம் நுபுவத்து காண்டம், செலவியர் காண்டம் ஹிஜிரத்து காண்டம், பிறப்பியார் காண்டம் விலாத்தத்து காண்டம். கண்ணுள் மணியை கருதிய பேரொளியை விண்ணின் மணியை விளக்கொளியை போற்றீரே அப்படின்னு சொன்னது இடைக்காட்டு சித்தர். திராவிட மொழிகளின் மொத்த எண்ணிக்கை சொல்லுங்க பார்க்கலாம். திராவிட மொழிகளின் மொத்த எண்ணிக்கை என்ன? 4ன்னு சொல்லிடக்கூடாது, அது வந்து 28. சரியா? 28 மொழிகள் இருக்கிறது. திராவிட மொழிகளின் மொத்த எண்ணிக்கை 28. இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுகள் பெரும்பாலானவை தமிழிலேயே அமைந்துள்ளன. கலீலியோ கண்ட அறிவியலை முன்பே திருவள்ளுவ மாலையில் குறிப்பிட்டவர் யார்? கபிலர். கலீலியோ கண்ட அறிவியலை முன்பே திருவள்ளுவ மாலையில் குறிப்பிட்டவர் கபிலர். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாழும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர். எல்லா இடத்துக்கும் போய் கலைச்செல்வங்களை டிரான்ஸ்லேட் பண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னது யாரு? பாரதியார். மடங்களிலே மடங்கி கிடந்த தமிழை மக்கள் மடியிலேயே தவழச் செய்தவர் யார்? உ.வே. சாமிநாத ஐயர்.
சைவ சமய குரவர்கள் அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர். நன்மை தருவன தீமை தருவன நகைப்புக்கு உரியன என்னும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை கூறும் நூல் சிறுபஞ்ச மூலம். நன்மை தருவன தீமை தருவன நகைப்புக்கு உரியன என்னும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை கூறும் நூல் சிறு பஞ்ச மூலம். காயக் கண்டது சூரியகாந்தி, கலங்க கண்டது வெண்தயிர் கண்டம் அப்படின்னு சொன்னது முக்கூடற் பள்ளு. முக்கூடற் பள்ளு வந்து என்னப்பா? சிந்துபா. சரியா? சிந்துப்பா. முக்கூடற் பள்ளு வந்து சிந்துப்பா. பல்லு வந்து சிந்தும்ல, அதனால சிந்திப்பா. காய கண்டது சூரியகாந்தி, கலங்க கண்டது வெண்தயிர் கண்டம் அப்படின்னு சொன்னது முக்கூடற் பள்ளு. உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே அப்படின்னு சொன்னது பாரதிதாசன். உயிரை உணர்வை, நம்ம உயிரையும் வளர்க்குறது தமிழ் தான், உணர்வையும் வளர்க்குறது தமிழ் தான் சொன்னது பாரதிதாசன். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொன்னது திருமூலர். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் அப்படின்னு சிலப்பதிகாரத்தை பற்றி சொன்னது கவின்மணி. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படின்னு சொன்னது திருவள்ளுவர். ஒரு அப்படிங்கிறதுக்கு மீனிங் தண்டி. ஈரோடு தமிழன்பனை பற்றி பார்க்கலாம் 2 பாயிண்ட்டு. 2004 சாகித்ய அகாடமி விருது பெற்ற இவரது நூல் வணக்கம் வள்ளுவ அப்படின்னு சொல்லி அந்த நூலுக்கு 2004 ஈரோடு தமிழன்பன் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல் தமிழன்பன் கவிதைகள். தமிழன்பன் கவிதைகள் வந்து தமிழக அரசின் பரிசு பெற்றிருக்கு. இன்னொன்று 2004 முக்கியமான ஒரு விஷயம் நடந்தது, என்ன சொல்லுங்க? தமிழ் மொழியை செந்தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி அறிவிச்சது நடுவண் அரசு வந்து அறிவிச்சது 2004. சான்றாமையை அளந்தறிவதற்கான உரைக்கல் என்று வள்ளுவர் கூறுவது தம்மை விட ஆற்றல் குறைந்தவரிடம் ஏற்பட்ட தோல்வியை ஒப்புக்கொள்ளுதல். அப்படி ஒப்புக்கிட்டோம்னா, அப்படி ஒத்துக்கிட்டாதான் சான்றாமையை நம்ம தெரிஞ்சுக்கலாமா. ராஜம் கிருஷ்ணனின் தீப்பெட்டி தொழிற்சாலை குழந்தைகளின் அவல நிலையை பற்றி கூறும் நூல் புதினம், கூறும் புதினம் கூட்டு குஞ்சுகள். கண்டிப்பாக அவர் எங்கள் ஊர் விருதுநகரை பற்றி தான் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா தீப்பெட்டி தொழிற்சாலை வந்து விருதுநகர் சிவகாசியில் தான் ஜாஸ்தி. அவர் வந்து ராஜம் கிருஷ்ணன் வந்து எதை பற்றி சொல்லியிருக்காரு? தீப்பெட்டி தொழிற்சாலையில் குழந்தைகள் அவலை நிலை பற்றி சொல்லியிருக்காருன்னா அது புதினம் பேர் வந்து கூட்டு குஞ்சுகள். தமிழ் சிறுகதை பிறக்கிறது அப்படின்னு எழுதினவர் வந்து சீசு செல்லப்பா. தொழார் அப்படிங்கிறது செய்யுளிசை அளபடை. திருக்குறள் மொழிபெயர்ப்பு. திருக்குறளை வந்து யார் மொழிபெயர்த்திருக்காங்கன்னா லத்தீனில் ஜியு போப், ஆங்கிலம் வீரமாமுனிவர், ஜெர்மன் கிரவுல், பிரெஞ்சில் ஏரியல்னு ஒருத்தவர் வந்து, பிரெஞ்சில் ஏரி நல்லா இருக்குமா, சரியா? பிரான்ஸில் வந்து ஏரிலாம் நல்லா இருக்குமா, அதனால் ஏரியல்ங்கிறவர் வந்து மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காரு. ஜெர்மனில் கிரவுல் அப்படிங்கிறவர் பண்ணியிருக்காரு.
மூதூர் அப்படிங்கிறது என்ன தொகை? பண்பு தொகை. மனிதனை தேடுகின்றேன் அப்படிங்கிற நூல் வந்து யார் எழுதியிருக்காரு? முடியரசன். இது தேடினா யாருமே கிடைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மனிதனை பாவம் அவர் முடியரசன் தேடிக்கிட்டே இருந்திருக்காரு. வாழ்வெல்லாம் அப்படிங்கிறவர் வாழ்வு ப்ளஸ் எலாம். திருவருட்பா திரு ப்ளஸ் அருட்பா. சேயடி சே ப்ளஸ் அடி. செய் வை பண்ணு போன்ற துணை வினைகளை இணைத்து உருவாக்கப்படுவது பிறவினை. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யார்? முத்துலட்சுமி ரெட்டி. உலத்தி பாட்டு அப்படிங்கிறது எந்த வகையைச் சேர்ந்தது? பள்ளு. விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அது வந்து பயனற்றதுன்னு அர்த்தம். வேளாண் வேதம்னு நம்ம எதை சொல்கிறோம்? நாலடியார். நேமி நேதம் சின்னூல். முல்லைப்பாட்டு நெஞ்சாற்றுப்படை. பட்டினப்பாலை வஞ்சி நெடும்பாட்டு. இப்போ முல்லைப்பாட்டு தான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான அடிகள் உள்ளது, 103 அடி. சரியா? பட்டினப்பாலை வந்து என்ன சொல்கிறோம்? வஞ்சி நெடும்பாட்டுன்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையறா நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனதை கவர்கின்றவர் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகரை இவ்வளவு பெருசாக போற்றுனது யாருன்னா ஜியு போப். அடுத்த நாட்டு பையன் தான் போட்டிருக்கான். இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ற நூல்கள் தமிழில் படைக்கப்பட வேண்டும் என்று கூறியவர் பெரியார். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டின நூலகம் எங்கே இருக்குது? திருவனந்தபுரம்ல. சிறு புத்தகமாக அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் இந்தியாவில் ஜாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். திருப்புகழை எழுதியவர் அருணகிரிநாதர். உங்களுடைய தர்மமும் கர்மமுமே உங்களை காக்கும் என்று முத்தாய்ப்பாய் நம் உள்ளத்தில் நறுந்தேனை பெய்வித்தவர் அயோத்திதாச பண்டிதர். ஒழுக்கத்தை சுட்டும் அலைமொழியோடு அமைந்த நூலின் பெயர் ஆசாரக்கோவை. அது பேர்லேயே வந்து ஒழுக்கத்தை சுட்டுதான். சிதறிய முத்து போல அப்படிங்கிறது என்னது? நிலை இல்லாதது. வாய் நீர் அவங்க எப்படி பிரிக்காங்கன்னு பாருங்க, வாயின் ப்ளஸ் நீர்னு பிரிக்கிறாங்க. மையல் அப்படிங்கன்னா விருப்பம்னு அர்த்தம், அதுக்கு ஆப்போசிட் விரும்பாமை. அரும்பயன் ஆயும் அறிவினர் சொல்லார். இது வந்து இந்த இடத்துல அறிவினருக்கு டேஷ் போடுவாங்க. அரும் பயன் ஆயும் அறிவினர் சொல்லார். நாடக காப்பியங்களால் சிறப்பு பெற்று விளங்கும் வடமொழிக்கு ஈடாக நடிப்பு செவ்வியும் இலக்கிய செவ்வியும் ஒருங்கே அமையப்பெற்ற நூல் மனோன்மணியம்.
அடுத்து வந்து பாரதியாரை பற்றி சில லைன்ஸ் பார்க்கலாம். பாரதியார் சொன்ன லைன்ஸு, அதாவது யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் அப்படின்னு சொன்னது பாரதியார். ஏழை என்றும் அடிமை என்றும் எவரும் இல்லை ஜாதியில் அப்படின்னு சொன்னது பாரதியார். தேமதுர தமிழோசை உலகெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் அப்படின்னு சொன்னது பாரதியார். சேர நாடு வேழம், சோழ நாடு சோறு, பாண்டிய நாடு முத்து, தொண்டை நாடு சான்றோர். இது வந்து ஒரு சின்ன பொறுத்துக மாதிரி இருந்தது. பொறுத்துக்கு வந்து ஆன்சர் வந்து சேர நாடு வேழம், சோழ நாடு சோறு, பாண்டிய நாடு முத்து, தொண்டை நாடு சான்றோர். படி எடுத்தல் அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் டிரான்ஸ்கிரைப், உருமாற்றுதல் டிரான்ஸ்ஃபார்ம், தொலை அளவியல் டெலிமெட்ரி. முத்து பல்லக்கில் தேவாரம் தந்த திருஞான சம்பந்தரின் சுவர் ஓவியம் காணப்படும் இடம் நெல்லை. கன்னியாகுமரியிலேருந்து மதுரை வரைக்கும் போட்டிருக்க அந்த ரோடு இருக்குல்ல, தேசிய நெடுஞ்சாலை, அதோட பேர் வந்து என்னதுன்னா ராணி மங்கம்மாள். கன்னியாகுமரி டு மதுரை, மதுரை வரைக்கும் போட்டிருக்கிறது ரோடோட பேர் வந்து என்ன வச்சுருக்காங்க? ராணி மங்கம்மாள்னு வச்சுருக்காங்க. பெரிய புராணம்ல எவ்வளோ பாட்டு இருக்குது? 4286. 4000 திவ்ய பிரபந்தம்ல 3000 பாட்டு தான் இருக்குது. 3776. 4000த்துக்கு கம்மியாக தான் இருக்குது. 4000 திவ்ய பிரபந்தம்ல புசுக்குன்னு நீங்கள் பார்த்தோன்னே 4000 எழுதிடாதீங்க. 4000 திவ்ய பிரபந்தம்ல இருக்கிற பாட்டோட எண்ணிக்கை 3776. சீராபுராணம் தான் ஜாஸ்தி, 5027. ராவண காவியம்ல 3100. சரியா? முல்லைப்பாட்டு வந்து என்னப்பா? ஆசிரியப்பா. முல்லைப்பாட்டு ஆசிரியப்பா. முக்கூடப்பள்ளு சிந்துப்பா. முல்லைப்பாட்டு தான் இருக்கிறதுல கம்மியான அடிகள், 103. காவடி சிந்து அருணகிரியாரின் திருப்புகழ் தாக்கத்தால் விளைந்த சிறந்த சந்த இலக்கியமாகும். சிந்துக்கு தந்தை யார்? பாரதியார். சிந்துக்கு தந்தை யார்? பாரதியார். விஜயநகர மன்னர்கள் காலத்தில் கோவில்கள் மிக உயர்ந்த கோபுரங்கள் எழுப்பப்பட்டன. கோயம்புத்தூருக்கு அண்மையில் உள்ள பேரூர் சிவன் கோயிலில் உள்ள சிற்பங்கள் நாயக்கர் கால சிற்பக்கலை நுட்பத்தின் உச்சநிலை படைப்பு ஆகும். கும்பகோணம் அரசு கல்லூரியிலும் சென்னை அரசு கல்லூரியிலும் மாநில கல்லூரியிலும் தமிழ் ஆசிரியராக பணியாற்றுவர் உ.வே. சாமிநாத ஐயர். சந்து அப்படிங்கிறது சந்தன மரம், சாலம்ங்கிறது ஆச்சா மரம், கோழிங்கிறது அரச மரம், சாலம் ஆச்சா மரம், கோழி அரச மரம், சிமயம்னா மலை உச்சின்னு அர்த்தம். பரப்பளவில் தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய நகரம் ஈரோடு. வையகம் எல்லா மெமரிதன் றெழுதுமே. யார்? பாண்டியன் அப்படிங்கிற அந்த லைனுக்கு வந்து யாரை வந்து அந்த லைனில் சொல்கிறாங்கன்னா பாண்டியனை சொல்கிறாங்க. கம்பராமாயணம் வந்து விருத்தப்பா, சீவக சிந்தாமணி விருத்தப்பா. சரியா? கம்பராமாயணம் வந்து விருத்தப்பா, சீவக சிந்தாமணி விருத்தப்பா. திருவருட்பா 6 திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. தெய்வ மணிமாலை என்னும் பாமாலை திருவருட்பாவில் 5ஆம் திருமுறையாக இடம்பெற்றுள்ளது. தெய்வமணி மாலை அப்படிங்கிற பாமாலை வந்து திருவருட்பால 5ஆம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. ஏனை உயிர்வழி வவ்வும் உடல்மேற் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற அந்த லைன், இந்த லைனுக்கு அர்த்தமாக புணர்ந்த சொல் வந்து பயமில்லை. இது வந்து ஆப்ஷன்ஸ் 4 கொடுத்துருந்தாங்க. இந்த லைன் வந்து எதை சொல்லுதுன்னா அந்த புணர்ந்த அந்த விதி தான் சொல்லுது. இந்த விதிக்கு உட்பட்டு புணர்ந்த சொல் பயமில்லை. கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான். இது என்ன சொற்றொடர்னா குறிப்பு வினையெச்சம். இறையரசன் இயற்றிய கன்னிப்பாவை எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது? திருப்பாவை. கன்னிப்பாவைங்கிறது திருப்பாவையை தழுவி எழுதியிருக்காங்க. கன்னிப்பாவையை எழுதினவர் இறையரசன், திருப்பாவை எழுதினவர் ஆண்டாள். பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது? திருக்குறள் மெய் பொருளுரை. பெருஞ்சித்திரனார் தான் திருக்குறளுக்கு மெய் பொருளுரை வந்து எழுதியிருக்காரு. அவர் வந்து அது வந்து தமிழ் கருவூலமாய் அமைந்துள்ளது. உரைதீர் நல்லறம் போற்றி கேண்பின் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னது சீத்தலை சாத்தனார். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் யாரு? பாரதிதாசன். என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொன்னது திருநாவுக்கரசர். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டின்னு சொன்னது ஔவையார். நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன்னு சொன்னது திருவிக்க. கலித்தொகை மருதத்திணையில 35 பாடல்கள் இருக்கின்றன. கலித்தொகையில மருதத்திணையில 35 பாடல்கள் இருக்கின்றன. அதை பாடினவர் மருத நீலநாகனார். நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் அப்படின்னு பாடினது யாரு? பாரதியார். ஔவையார் பாடிய நூல்கள் ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி. வெற்றி வேட்கைங்கிற அந்த நூலை பாடினவர் அதிராம வீர பாண்டியர். தமிழ் பழமொழிகள் அப்படிங்கிற நூல் கி.வா. ஜெகநாதன். ஆறாம் திணை கு. சிவராமன். அன்றாட வாழ்வில் அறிவியல் அப்படின்னு எழுதினவர் தமிழ்ச்செல்வன். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள்.
ஓர் இரவும் ஒரு பகலும். அதாவது உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர்னு வரும், ஈக்கு முன்னாடி ஓர் வரும். ப அப்படிங்கிறது வந்து மெய்யெழுத்து, அதுக்கு மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஒருன்னு வரும். சரியா? ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில் இல்லை அப்படின்னு சொன்னது திருமந்திரம். ராஜராஜ சோழன் உலாவை எழுதியவர் ஒட்டக்கூத்தர். வானம்பாடி இயக்கத்தில் ஒருவர் சிற்பி. திருவிக்க உரிமை வேட்டல், உவேசா என் சரித்திரம், பரிதிமாற் கலைஞர் ரூபாவதி, தேவநேய பாவாணர் மண்ணிலே விண், இதெல்லாம் அவங்க எழுதின நூட்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 91 கொஷின்ஸ் இருக்குது நம்ம இப்போ பார்த்தது. இதை வந்து திரும்ப திரும்ப 2 தடவை கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends, keep supporting. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.